அடுத்த செய்தியாக உலகமே எதிர்நோக்கக்கூடியதுன்னு சொல்லலாம் சார், எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இந்த கும்பமேளா அப்படிங்கிறது கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. ஜனவரியில தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளில் முடிய இருக்கிறது சார். உலகத்தின் பார்வையே இந்த பக்கம் தான் இருக்குன்னு ஏ கோடிக்கணக்கான மக்கள் வந்து குழுமுகிறார்கள். அங்கே வந்து அந்த புனித நீராடுவதற்காக வருகிறார்கள். அங்கே வந்து இந்த பிரயாகராஜ் அப்படிங்கக்கூடிய அந்த புண்ணிய நகரத்துல மொழிகளை பல்வேறு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளை ஒன்றிணைக்கக்கூடிய பாஷா சங்கம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க சார். அதுல தமிழகத்தைச் சேர்ந்த வள்ளுவர், பாரதிதாசன், பாரதியார் போன்றவர்களின் புகழ் பாடக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே முன்னெடுக்கிறாங்க. அந்த சங்கத்தின் சார்பாக இப்போ நம்ம மாமல்லபுரத்திலிருந்து திருவள்ளுவர் சிலை வந்து அங்க போய் சேர்ந்திருக்கு. விரைவில் பாரத பிரதமர் அவர்களின் திருக்கரங்களால் அந்த சிலை வந்து திறக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதை ஊபி அரசாங்கமே அந்த செலவினை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் பத்திரிகை செய்திகள் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
இதை விட வள்ளுவருக்கு யார் சார் ஏற்றம் கொடுக்க முடியும்? வேணும்னா தமிழ்நாடு அரசாங்கத்தை போய் அங்கே போய் வள்ளுவரை மோடி களவாடி சென்று விட்டார்னு இப்ப பேசின ஆளை போய் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்க சொல்லுங்க. தைரியம் இருக்குமானால். இப்ப சொன்னார்ல, திருவள்ளுவரை யாரோ திருடுகிறார்கள், ஆஹ் வள்ளலார் யாரோ, ஐயோ திருவள்ளுவரை யோகி திருவிட்டார், மோடி திருவிட்டார், நான் அங்க போய் திருட விட மாட்டேன்னு போய் நிற்க சொல்லுங்க. இனிமே மோடி எந்த இடத்துலையும் ராணுவத்துல திருக்குறளை பேசக்கூடாது, வெளிநாட்டுக்கு போனா திருக்குறளை பேசக்கூடாது, மோடி திருட திருடுகிறார் பேச சொல்லுங்க. உங்களுக்கு பயம் சார், உங்களுக்கு பயம். ஏன்னா நல்ல விஷயத்தை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். வேதம் அதைத்தானே சொல்லுகிறது, let noble thoughts come to us from every side என்று சொல்லுகிறது. எல்லா இடத்துலையும் நல்ல திருவள்ளுவர்கிட்ட என்ன வரும்? ஹிந்து மத கருத்துக்கள் தான் வரும், சனாதன கருத்துக்கள் தான் வரும். ஆயிரம் நரேந்திர மோடி செலவிக்கிறார். அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு சனாதன கருத்துக்கள் வரும். இறைவன் அடி சேராதார்னு தானே சார் சொல்லியிருக்காரு. பிறவி பெருங்கடல் நீந்தோர் நீந்தார், இறைவன் அடி சேராதார். அடின்னா என்ன சார்?
பாதம் கமலம்.
பாதம் தானே. பாதம்னா என்ன? உருவம் தானே. அப்போ உருவ வழிபாட்டை திருக்குறள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. பாதம்ங்கிறது சார் நீங்க அதுதானே சார், நெத்தியில் நீங்க நீங்களும் வச்சிருக்கீங்க, நானும் வச்சிருக்கேன், ஸ்ரீபாதம் தானே. அப்ப பாதத்தை ஏற்றுக்கொண்டதுன்னா அதாவது நல்ல கருத்துக்களை திருவள்ளுவர் தமிழகத்தில் உலகம் முழுக்க சொல்லியிருக்கிறார். சார் இன்னைக்கு திருக்குறளை இத்தனை டிரான்ஸ்லேஷன் யார் சார் பண்ணாங்க? இந்த அரசாங்கம் பண்ணாம எந்த அரசாங்கம் பண்ணிருக்கு? காசி சங்கமத்தில் பதினாலு மொழிகளை திருக்குறள் டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிட்டாரே, மோடி தானே வெளியிட்டார். அதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களே, பயப்படுவீங்களே. நீங்க என்ன பண்ணீங்க? சும்மா அங்க இந்த கன்னியாகுமரியில் ஒரு சிலை வச்சீங்க, இங்க ஒரு வள்ளுவர் கோட்டம் வச்சீங்க. இந்த வள்ளுவர் கோட்டத்துல என்ன நடந்து கொண்டே இருக்கிறது?
குரலோவியத்துக்கு உரை எழுதியிருக்காங்க சார். தமிழக முன்னாள் முதல்வர் குரலோவியம்னு எழுதியிருக்காரு.
ஆமா ஆமா, நீங்க நீங்க தயவு செய்து நம்மளுடைய பெரியவர் சுவாமி தியாகராஜனுடைய திருக்குறள் உரை விபரீதம் படிக்கணும்.
Shree TV நேயர்கள், விஎஸ்ஆர்சி நேயர்கள், நம்ம பார்க்கக்கூடிய எல்லாரும் நம்முடைய சாமி தியாகராஜனில் இருக்கக்கூடிய திருக்குறள் உரை விபரீதம் படிக்கணும் சார். ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பொய்யா உரை எழுது. நாத்திக உரை திருக்குறளுக்கு எழுதிட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க? நாத்திக உரை எழுதிட்டு என்ன பண்ண? ஆகையினால இன்னைக்கு திருவள்ளுவருக்கு மோடி யோகி அரசு, யோகி அரசு வைக்கும். ஏன்னா யோகி அரசுனுடைய அந்த கோரக்பூர் அரசு, கோரக்பூர் மடத்தினுடைய ஸ்தாபகம் என்பது தமிழகத்திலிருந்து தான் நடக்கிறது. அயோத்தியில ராமர் கோயில் யார் இனிஷியேட்டிவ்? தமிழகம் தான் ஊக்கம் கொடுத்தது, ஜலகண்டேஸ்வரர்.
வேலூர் ஜலகண்டேஸ்வரர்.
கோரக்பூர் மடத்தினுடைய ஆரிஜின் ஜினிசிஸ் எங்கன்னா தமிழ்நாடு. பல முறை இது சொல்லப்பட்டிருக்கிறது, பலர் சொல்லியிருக்கிறார்கள். இதை நான் புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆகையினால யோகிக்கு அந்த தகுதி இருக்கிறது. கோரக்பூர் மடத்தினுடைய அதிபதிங்கிறமாக யோகிக்கு அந்த தகுதி இருக்கிறது. மோடிக்கு இல்லாத தகுதி யாரும் கிடையாது. நான் அதை தான் சொல்லுவேன், முதல் திராவிட பிரைம் மினிஸ்டரே மோடி தான். ஏன்னா பஞ்ச திராவிடத்துல குஜராத் ஒண்ணு, நர்மதாக்கு இந்த பக்கம் இருக்கிறதுல குஜராத் ஒண்ணு.
ஸோ திராவிட பிரதமராக மோடி.
ஆமா, மோடி தான் முதல் திராவிட பிரதமர். நீங்க எழு பஞ்ச திராவிடத்துல குஜராத் வருதா இல்லையான்னு நீங்க பாருங்க. பஞ்ச திராவிடத்துல வருதா இல்லை? பஞ்ச கவுட தேசம், பஞ்ச திராவிட தேசம், திராவிட தேசத்துல குஜராத். ஆகையினால மோடிக்கு அந்த தகுதி இருக்கிறது, மோடி விற்கிறார். ரெண்டாவது, அதுல உள்ள கருத்துக்கள் எல்லாம் போய் உங்களை மாதிரி அவர் ஏமாத்தத்துக்காக வைக்கல. திருக்குறள்ல கல்லுண்ணாமை சொல்லி இருக்கிறாருன்னா மோடி சீஃப் மினிஸ்டரா இருந்த குஜராத்ல கிடையாது. திருக்குறள்ல புலால் உண்ணாமை சொல்லி இருக்கிறாருன்னா மோடி புலால் சாப்பிடுவது இல்லை. இந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் மர்மு சாப்பிடுவதில்லை, முர்மு சாப்பிடுவதில்லை. ஒன்பது நாள் நவராத்திரிக்கு விரதம் இருக்கிறார் வெளிநாட்டு போனால். ஆகையினாலே உங்களுக்கு இருக்கிறத விட அதிகமான உரிமை மோடிக்கும் யோகிக்கும் தான் இருக்கிறது. வேணுமானா ஐயோ அவர்கள் களவாடுகிறார்கள் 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 திருப்பி திருப்பி சொல்ல சொல்லுங்க. இங்க சொல்றதுக்கு பதிலாக அங்க போய் சொல்லட்டும், காரைக்குடியில சொல்றதுக்கு பதிலாக பிரயாகராஜில் போய் சொல்லட்டும். யார் வேண்டாம். திருக்குறளுக்கு நாம் தான் செய்ய வேண்டும், இந்தியர்கள் தான் செய்ய வேண்டும், தமிழர்கள் தான் செய்ய வேண்டும், அந்த தமிழ்ல ஆத்திகர்கள் தான் செய்ய வேண்டும், அவர்கள் தான் அதுக்கு உரிமைப்பட்டவர்கள். நாத்திகர்களுக்கு திருக்குறளை தொடுவதற்கு உரிமையே கிடையாது.
ஏன்னா ஒரு ஊழ்வினையை பத்தி பேசினவர், ஏழு பிறப்பை பத்தி பேசினவர். அந்த உரிமையின் பால் உலகத்துக்கு திருக்குறள். ஏன்னா தமிழ்ல தான் சார் ஆன்மீக தத்துவங்கள் எல்லாமே தமிழ்ல தான் சார் இருக்கு. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வளர்த்த பக்தி இயக்கம் தமிழகத்தை சேர்ந்தது சார். அதனால பக்தியை கொண்டு போகணும்னா தமிழ்ல தான் கொண்டு போகணும். நாத்திகத்தை தமிழ்ல இருந்து கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை சார். மார்க்கண்டேய கட்சி ஒரு இடத்துல சொல்றார், சமஸ்கிருதத்தை எதிர்ப்பவர்கள் முட்டாள்கள். ஏன்னா நாத்திகத்தை பத்தி அதிகம் புரியணும்னா ஒருத்தர் சமஸ்கிருதம் படிக்கணுங்கிற, இவங்க அதிகம் படிக்க மாட்டாங்க. அதனால ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் பிரயாகராஜில் திருவள்ளுவர். அது என்னுடைய பார்வைக்கு எப்படி வருகிறது என்றால், அது இங்கே இருக்கிற மாதிரி ஒரு வள்ளுவர் கூட்டம் மாதிரியோ இல்லை இந்த குமரிமுனை மாதிரியோ இல்லாமல் அது ஒரு சர்தார் பட்டேல் விஷயம் மாதிரி பிரம்மாண்டமாக வைக்கப்படும்.
கன்னியாகுமரியில்.
அங்கே பலர்களை ஈர்ப்பது போல அதனுடைய கருத்துக்கள் வைக்கப்படும் என்றுதான் வருகிறது. இதை விட தமிழுக்கும் திருவள்ளுவருக்கும் பெரிய ட்ரிபியூட் இருக்கவே முடியாது. நீங்க இத்தனை வருஷம் இருந்தீங்க, ஒண்ணுமே செய்யவில்லை, நீங்கள் வாய்ப்பந்தல் போட்டு கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாக மேடை பந்தல் போட்டு கொண்டிருக்கிறார் மோடியும் யோகியும். இதுதான்.